இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாண மாவட்டம் மானிப்பாய் பகுதியில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியின் அளவு திட்டம் இரண்டு பரப்பு காணியாக இருக்குது. இந்த காணி யாழ்ப்பாண மாவட்டம் மானிப்பாய் பகுதியில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், உடுவிலிருந்து மானிப்பாய்க்கு போகிற பிரதான வீதியில் இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதான வீதியிலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியினுடைய பின்பகுதி மதில் கட்டப்பட்டிருக்குது. அதே போல் ஏனைய மூன்று பக்கங்களும் தூண் போடப்பட்டு எல்லையிடப்பட்ட நிலையில் இந்த இரண்டு பரப்பு காணியும் இருந்து கொண்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அமைப்பில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. ஆனால் தண்ணி வந்து பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு பரப்பு காணிக்குரிய விலையை பார்ப்போம். ஒரு பரப்பு காணிக்குரிய விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி 53 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக ரெண்டு பரப்பு இருக்குது. இந்த ஒரு பரப்புக்கு 53 அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லி இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு இலக்கத்தில் ஏதோ ஒரு இலக்கத்தோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாரா தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் இந்த தளத்தினூடாக எந்த ஒரு வீட்டை காணியை வாங்கிக்கையும் அதனுடைய ஆவணங்களை வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.